அந்த பெரு வணிகரது பண்ணை வீடு பற்றி எரிந்து கொண்டிருந்தது. ஒரு கோடி ரூபாய் செலவில் அப்போதுதான் அதை கட்டியிருந்தார். இரண்டு கோடிக்கு விற்கவும் அவர் தயாராக இருந்தார். அந்த பண்ணை வீடுதான் பற்றி எரிய பதறிப்போனார் வணிகர். வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு பெருத்த சோகமானார். மனம் ஒடுங்கி போனார். அப்போது ஓடி வந்தான் முதல் மகன். அப்பா, ஏன் இப்படி மனம் ஒடுங்கி போய் கிடக்கிறீர்கள்? அந்த வீட்டை நேற்றே மூன்று மடங்கு லாபத்திற்கு நான் விற்றுவிட்டேன். நமக்கு ஒன்றும் பெரிதாக நஷ்டமில்லை. கேட்டவுடன் சோகம் விலகி மனம் திடமாகி போனார் அந்த வணிகர். கூட்டத்தோடு கூட்டமாக நின்று வீடு எரிவதை வேடிக்கை பார்க்க தொடங்கினார். அவ்வப்போது லேசாக சிரிக்கவும் செய்தார். கொஞ்ச நேரம்தான். அப்போது ஓடி வந்தான் இரண்டாவது மகன். அப்பா, ஏன் இப்படி பொறுப்பில்லாமல் சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இந்த வீட்டை நேற்றுதான் விற்றோம். ஆனால் அவர் முன்பணமாக ஆயிரம் ரூபாயை மட்டுமே கொடுத்திருந்தார். எரிந்து போன வீட்டுக்கு மீதியை தருவது சந்தேகமே. மோசம் போய்விட்டோம் நாம். கேட்டவுடன் மீண்டும் சோகம் அப்பிக்கொள்ள வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு பெருத்த சோகமானார். மனம் நசுங்கி போனார். தலையில் கை வைத்து அப்படியே அமர்ந்து விட்டார். அப்போது ஓடி வந்தான் மூன்றாம் புத்திரன். அப்பா, என்ன இது? ஏன் இப்படி தலையில் கை வைத்து சாய்ந்து விட்டீர்கள்? இந்த வீட்டை வாங்கியவர் மிகவும் நல்லவர், நேர்மையானவர். எரிந்த வீட்டிற்கு நீங்கள் எப்படி பொறுப்பேற்பீர்கள்? நான் வாங்கியது வாங்கியதுதான். இப்படி சொல்லி முழு மூன்று கோடியையும் இதோ கொடுத்து அனுப்பிவிட்டார். எழுந்திருங்கள். கேட்டவுடன் மீண்டும் சோகம் விலக மனம் திடமாகி போனார். மீண்டும் கூட்டத்தோடு கூட்டமாக நின்று வேடிக்கை பார்க்கத் தொடங்கினார். அவ்வப்போது லேசாக சிரிக்கவும் செய்தார். பாருங்கள், அதே வீடு, அதே நெருப்பு, அதே இழப்பு. இது என்னுடையது என்றால் சோகம், இது என்னுடையது அல்ல என்றால் சோகமின்மை. இதுதான் வாழ்க்கை, இதுதான் உலகம். பற்று நிலை, பற்றறு நிலை இரண்டுமே மனங்களின் வெளிப்பாடே, எண்ணங்களின் ஏற்றத்தாழ்வுகளே. எது ரசிக்கப்படுகிறதோ அது ஒரு நாள் சலிப்பாகும். எது விரும்பப்படுகிறதோ அது ஒரு நாள் வெறுக்கவும் படும். எது அற்புதமானதென்று போற்றப்படுகிறதோ அதுவும் ஒரு நாள் குப்பையாகும். என்ன செய்ய, அவ்வளவுதான் மனித மனங்கள்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான